மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
ஐயா ஐயா, சேர்த்து சேர்த்து பொத்தி வச்ச நகையில அடிச்சிட்டாங்களே. நல்லா இருப்பானா? எங்கேன்னு போய் கண்டுபிடிப்பேன், எதுன்னு போய் கண்டுபிடிப்பேன்? நல்ல மாதிரி பேசுறாங்களே, அவளையும் நம்ப முடியலையே. ஒரு பவன் வைக்கிற விலைக்கு நாங்க திங்கிற சோத்துக்கே வேலை இல்லாம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோமே. வயசானவங்களும் பள்ளி பார்க்கலையே, வைக்கலையே. ஐயா ஐயா, வாயா வாயா, மனுஷா உன்னை இழுத்துட்டு வர முடியும், எனக்கு போதும் போதும்னு ஆகி போயிருதே. ஐயா, என் செயின், என் சங்கிலி, என் சங்கிலியா, என் சங்கிலி போச்சே, சங்கிலி போச்சே. அத்து போட்டாங்களே, கழுத்துல தொங்க தொங்க மாட்டி இருந்தனே, எங்கேன்னு போயிட்டான்னு தெரியலையே, நான் எப்படி கண்டுபிடிப்பேன் ஐயா?
அம்மா அம்மா அம்மா, யார் நீங்க? பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, அழுகாதீங்க. என்னன்னு சொல்லுங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஐயா, அதை ஏன் கேட்பாரு? முத்தத்துல வாசல் பெருக்கி கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன். இந்த வயசான காலத்துல காலத்தை நாளை எண்ணி ஒரு நாள் ரெண்டு நாள் நாங்க ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அரை வயிறும் காவயிரும் கஞ்சியை குடிச்சுக்கிட்டு ஆத்தான்னு கூப்பிடுற மாதிரி ரெண்டு பயலுக நல்லா டிப்பு டப்பா தான் இருந்தாங்க. யாரோ கூப்பிடுறாங்களே இப்படி திரும்பினே, வெடுக்கட்டின்னு படுவாய் பயலுக அத்துக்கிட்டு போயிட்டாங்களே. பிள்ளைகளை படிக்க வச்சு ஆளாக்கி பட்டம் வாங்கி கொடுத்து ஒரு தலைமுடி வருவாய் கஞ்சி ஊத்துறது இல்லையா? என் மகக்காரி ஏத்தா இப்படி மொட்டை கழுத்தா இருக்கிறேன்னு சொல்லி அது சங்கிலியை மட்டும் தானே வச்சிருக்கேன், அதை ஒழுங்கா வச்சுக்கன்னு சொன்னா. அவள்கிட்ட கழட்டி கொடுத்ததுக்கு கூட வாங்க மாட்டேன்னு இருந்துபிட்டா. நீ போட்டுக்கவும் காலத்துக்கு அப்புறம் நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னா. எல்லாம் அவங்க அண்ணங்க தங்கச்சி கறியும் செய்யறது இல்ல, ஒண்ணும் செய்யறது இல்ல. சொத்து பத்து அத்தனையும் புடுங்கிக்கிட்டு எங்களையும் பாக்குறது இல்ல. இது ஒண்ணும் தாயா போட்டுக்கிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தேன், அத்துக்கிட்டு போயிட்டாங்களே.
ஐயோ அம்மா அழுகாதியம்மா, அழுகாதிய, பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. ஐயோ என்னது இது? நேத்து ஒரு கேஸ் அப்படிதான் வந்துச்சு, இன்னைக்கு என்ன நம்ம ஊர் இப்படி கெட்டு போய் கிடக்குது. ஐயா யாரு? அம்மாவோட வீட்டுக்காரரா? அம்மா கோலம் போடும்போது நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ஆமாங்க, வீட்டுக்காரரு தான். இந்த வயசுல என்னால் விரட்டி பிடிக்க முடியுமா? என்னால் நடக்கிறதே கை விட தொம்பாயிட்டு இருக்கு. இதுல எப்படி வயல விரட்டி பிடிக்கிறது?
ஐயய்யா, அட சண்டாளத்தனமே, நாடு உலகமும் எங்கே போயிட்டு இருக்குது. படுவாவி பயலுக இப்படியே அத்துக்கிட்டு போவாங்க. அடுத்தவங்க அப்படி வயித்துல அடிச்சு பொழைக்கிறாங்களே, நல்லா இருப்பாங்களா? ஆத்தா, ஐயையே, இங்க போய் அழுகிறத நிப்பாட்டுங்க, கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க. ஐயோ, இங்க பாருங்க, கழுத்துல ரத்தம் ஓடி போய் கிடக்குது, அதை கூட பார்க்காம ஓடியாடுறீங்களே. பாவம் பதறி போயில வந்திருக்காங்க, நம்மளுக்கே அடிவயிறு பதறது, அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அண்ணே, என்ன எதுன்னு பாவம் சீக்கிரம் பாருங்கண்ணே.
யோ நீ சும்மா இருமா, எனக்கு தெரியும். நம்ம இந்த இன்ஸ்பெக்டர் கூட்டு வரேன். ஆமா இருங்க, அப்படியே இல்லைங்க, வரேன் வரேன்.
நான் என்ன செய்யுவேன்? கையில ஆதாரமா இருந்தது அது ஒண்ணுதானே போச்சே. கிடைச்சிருமா? கையை விட்டு போன பொருள் கிடைக்குமா? கைக்கு வந்தா தானே நச்சையும். இப்படி தொலைச்சுக்கிட்டு நிக்கிறனே, படுவாய் படுவாய் படுவாய். ஐயோ, எவன் வந்தா என்ன நம்பிக்கையா திரும்பி என்னப்பான்னு கேட்டனே, அத்துக்கிட்டு போயிட்டானே. ஒரு தாய் வயித்துல தானே பிறந்திருப்பாங்க, கூட பிறந்த தங்கச்சிகளோட தானே வளர்ந்திருப்பாங்க. இப்படி படுக்கடி புடுங்கி போயிட்டாங்களே, வயிறெல்லாம் எரியுதே, என் நெஞ்செல்லாம் பதறுதே. அடியே பெத்த மகளே, கடைசி காலத்துல உனக்குன்னு ஆத்தாட்ட இருந்தது அதுதானடி. நொண்ணக்காரைங்களும் உன்னைய பாக்குறது இல்ல, வைக்கிறது இல்ல. இப்படி போயிருச்சடியான ஆபத்தை தூக்கி கொடுத்து போட்டேனே, நான் என்ன பண்ணுவேன்? போச்சு, எப்படி நாங்க போச்சு? கிடைக்குமா கிடைக்குமா? ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ, ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? அம்மா கிடைச்சிட, கவலைப்படாதீங்க. அந்த தண்ணி தண்ணி ஆத்தாடி, பெத்த தாய் மாதிரி இருக்கிறது இப்படியா பறிச்சுட்டு போவாங்க கொலகார பயலுக, கொள்ளக்கார பயலுக, நாசமத்து போவாங்க. ஐயோ ஐயோ, அம்மா அம்மா, செத்து அப்படி இருக்க ஓடியாந்துடுறேன். ஐயா, யாராவது வாங்கல, யாராவது சீக்கிரம் வாங்கல, கழுத்துல ரத்தம் ஓடி போய் கீறி போய் கிடக்குதே. நல்லா செயினா அக்கிரமம்னு சங்கிலி அக்கிரமம்னு நல்லா குத்தி இழுத்து போட்டாங்க போலயே. நான் என்ன பண்ணுவேன்? போலீஸ்காரங்க, போலீஸ்காரக்கா, மேடம், அட மேடம், சீக்கிரம் வாங்க, தாத்தாக்கு வந்து பாருங்களேன், கழுத்துல ரத்தம் ஓடுதே. ஐயோ ஆத்தா, ஆத்தா, கண்ணை முழிச்சு பாரு ஆத்தா.
முன்னிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு.
அடியே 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 வள்ளி, ஐயோ, நாங்க போனா போயிட்டு போதுன்னு ஆஸ்பத்திரிக்கு தானே போவோம்னு சொன்னேன். வேணாம் தமிழ் என்ன குடும்பம்னு போனியடி வள்ளியடி, விட்டுட்டு போகிறாதடி, உன்னைய விட்டுட்டு எனக்கு யாருடி இந்த காலத்துல இப்ப இருக்கா? வள்ளி, அடியே வள்ளி.
இந்த சேலை வேற கிழிக்க வருதா? இதுல ஒரு துணிமணி உனத்தையும் காணாமே. ஐயோ, ஊருப்பட்ட குரல்ல ரத்தம்ல போகுது, வயசான பாவம். தொடக்க தொடக்க வடியுதே ஆத்தாடி. ஐயா, நீங்க எதுவும் அழுகாதீங்க ஐயா, அம்மாவுக்கு எதுவும் ஆகாது. கவலைப்படாம பதறாம இருங்கய்யா. ஏன் அப்படி வாய் வார்த்தையெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்கவங்க பாவம். வயசான காலத்துல இப்படியா நீங்க அல்லோலப்படணும்? அங்க போலீஸ் மேடம், வாங்க மேடம், வயசா வாங்க மேடம், வந்து பாருங்க மேடம். ஐயா, முதல்ல என்ன திறந்தாலும் ஆஸ்பத்திரிக்கு இப்படி அடிபட்டவங்களுக்கு இப்படி காயம் இருக்குது, ஆஸ்பத்திரிக்கு போறது இல்லையா? எங்கிட்டு பாவ நகையை தொலைச்ச பதட்டத்துல வந்திருப்பியே. எங்கிட்ட ஆத்தா வந்து பிடிக்க, அந்த டம்ளர்ல போய் தண்ணி அள்ளிட்டு ஓடியாரு, பிடிக்கையா, இங்கிட்டு வாங்கய்யா. ஐயோ, என்னாச்சு என்னாச்சு பாட்டிக்கு? ஏய், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கழுத்துல கையை வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நீ ஏன் மோசமான பொம்பளை, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கையெடு முதல்ல, கையை எடுன்னு சொன்னேன் உன்னைய.
ஐயோ மேடம், அவங்க எதுவும் மேடம், இந்த பாட்டியோட நகையை எவ்வளவு அத்துட்டு போயிட்டானா? கழுத்துல நல்ல காயம் மேடம், அடிபட்டு இருக்கு, ரத்தம் ஊத்துது. அதுதான் உங்க துணியை வச்சு பிடிச்சி அமுக்கிட்டு இருக்காங்க மேடம். அவங்க மேல எந்த தப்பும் இல்ல.
ஐயோ, கழுத்துல அடிபட்டிருக்கா? கழுத்துல காயமா? அப்படியே இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல நிக்கி ஹாஸ்பிடல் போகாம? ஐயம்மா, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேமா, சாரிமா. ஐயோ, என்ன பார் பண்ணி. ஆமா மேடம், உங்க சாரி எல்லாம் இருந்துட்டு போதும் மேடம், அதெல்லாம் கிடக்கட்டும். பாவம் மேடம், இந்த வயசான காலத்துல இது தேவையா? எவனோ கழுத்துல உள்ளதா போட்டிருந்தது அத்துக்கிட்டு போயிட்டானா. மனசு தாங்குமா? மேடம், என்ன ஏது இவளுக்கு பாருங்க மேடம். நான் ஒண்ணும் பண்ணல, நான் இப்படியே தான் அங்கே தான் இருக்க போறேன். அவங்களுக்கு ஆக வேண்டியது என்னன்னு பாருங்க. ஆஸ்பத்திரி பக்கத்துல இருந்தா கூட்டிட்டு போகவே கூட்டி நான் போக முடியாது, நீங்க யாராவது கூட்டிட்டு போங்க மேடம். ஐயோ, உன்னைய கூட்டிட்டு வந்து ஓ கேஸே என்ன முடியல, அடுத்த கேஸா திருட்டு கேஸா? ஐயோ, வந்து ரத்த தரம் வந்தானா முதல்ல ஆஸ்பத்திரி போயிட்டு வர சொல்ல முடியாதானியா? நீ ஒரு ஆளியா? மேடம், நான் என்னோட இருக்கட்டும் மேடம். நான் என்ன சொன்னாலும் எந்த இடத்துல கையெழுத்து போட சொன்னாலும் நான் இருக்கிறேன். எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. இவங்க பாவம் வயசான அம்மா, இவங்களுக்கு என்ன ஏதுன்னு முதல்ல பாருங்க மேடம். ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் ஊசி ஈசி எதுவும் போட முடிஞ்சா போட்டுவிட்டு இவங்க பாவம் நல்ல கண்ணை முழிச்சு பார்த்தாங்கனாலும் அந்த நகை இல்லாட்டி உசுறு போயிடும். அதுக்குள்ள ஏற்பாடு என்ன ஏதுன்னு பாருங்க மேடம். பாவம் மேடம் இவங்க. ஐயோ, என்னையா பாத்துக்கிட்டு இருக்க? உன்னோட நான் இல்லாத டைம்ல ஏதாவது கேஸ் வந்தாவே உன்னோட ரோதனையா போச்சியா? ரத்தத்தோட வயசானவங்க வந்தா என்ன பண்ணிருக்கோம்? நீ பக்கத்துல தானே டாக்டர் இருக்காரு, டாக்டர் உள்ள கூப்பிட்டு இருந்திருக்கலாம், இல்ல இவங்களை அங்க போக சொல்லிருக்கலாம். யாயா நீ வேற இன்னும். ஏ தம்பி, இங்க வாப்பா, இங்க வாப்பா, வாப்பா, நீ போப்பா. போயிட்டு இந்த பாட்டி என்னன்னு தூக்கி பக்கத்துல தான் நம்ம பில்டிங் பக்கத்துல தான் ஹாஸ்பிடல் இருக்கு. என்ன ஏதுன்னு முதல்ல பாருங்க. செயின் இதை கண்டுபிடிக்கிறது கேஸ் கொடுக்கலாம், அடுத்து இருக்கட்டும். போய் போய் பாருங்க. ரத்தத்தை முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. ஐயோ, இவ்வளவு போயிட்டு இருக்குது பாவம் வயசானவங்களுக்கு.
சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
ஐயா, நீங்க எதுவும் பயப்படாதீங்க, பதறாதீங்க. ஆத்தாவுக்கு ஒண்ணும் ஆகாது. இந்த டாக்டர் இருக்காங்கன்னு அந்த போலீஸ் அம்மா சொல்றாங்கல்ல, எல்லாம் சரியா போயிரும். உங்க நகையும் கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்க ஐயா, பதறாதீங்க ஐயா. பெரிய மனுஷர் இப்படி கண்ணீர் வடிக்கிறாரே. மேடம், ரொம்ப நன்றி மேடம். உங்களுக்கு புண்ணியமா போயிரும். நீங்க 100 வருஷம் நல்லா இருக்கணும். இவங்களுக்கு உள்ளது நல்லது மட்டும் பண்ணி கொடுத்துருங்க மேடம். பாவம், எனக்கு வயிறெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது இவங்களை பார்க்கும் போது. பாவமா இருக்கு, அடி வயிறெல்லாம் கலக்குது. பாவம் மேடம், உங்களுக்கு ஒரு நல்ல வழியை மட்டும் பார்த்து கொடுத்துருங்க. என்ன இந்த பொண்ணு அடுத்த ஒருத்தருக்கே யாரும் முகம் தெரியாதவங்களுக்கே இந்த பதறு பதறா, இப்படி கிடந்து துடிக்கிறா, உதவி பண்ணுங்கிற மனசு. இவளா மாமியார் காலையில கள்ளத்துக்கு போட்டிருப்பாளா? டவுட்டா இருக்கே, எங்கேயோ தப்பு பண்ணிட்டோமோ, ஒழுங்கா விசாரிக்கலையோ, அந்த பொண்ணு சொன்னது எல்லாத்தையும் நம்பிட்டோமோ, இவளை பார்த்தாவும் அப்படி தெரியலையே, நடிக்கிற மாதிரி இல்லையே. பாத்துக்கிறேன். ஏ சிலுக்கு, சாப்பிடமடி, நீ என்ன சின்ன பிள்ளையா? சித்தி சொல்லணுமா? அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அம்மா ஒண்ணும் இல்ல, வந்துரும். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாப்பிடு. இப்படி அழுதுகிட்டே இருந்தா சாப்பிடுமா, தங்க பிள்ளையில சாப்பிடுறீ. சித்தி வேணாம் சித்தி, என்னால எப்படி சாப்பிட முடியும்? அப்பாவும் என் கூட இல்ல, அம்மாவும் என் கூட இல்ல, எப்படி சித்தி என்னால சாப்பிட முடியும்? எனக்கு வேணாம், நான் பசிச்சா நானே சாப்பிடுறேன். போங்க சித்தி, சும்மா கெஞ்சிக்கிட்டு இருக்காதீங்க. அம்மா எப்ப வருவாங்க? ஏன் அப்பா அப்படி எல்லாம் பண்றாங்க? அடியே சிலுக்கு, நான் சொல்லிதான் உனக்கு தெரியணுமா என்ன? அம்மா தானே, அம்மா போய் என்ன ஏதுன்னு பாப்போம். பாப்போம், நீ சாயந்தரமா கூட்டிட்டு போறேன் சாப்பிடு, நீ அழுகாம இரு. சாயந்தரம் கண்டிப்பா போவோம். சித்தி, நான் என்ன சின்ன பிள்ளையா? நீங்க எல்லாருமே போலீஸ்க்கு பயந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க எப்படி என்னை கூட்டிட்டு போவீங்க? சித்தி, அம்மா எந்த தப்புமே பண்ண மாட்டாங்க சித்தி. அம்மாவை எப்படியாவது கூட்டிட்டு வரணும் சித்தி. நான் போய் அப்பாவை போய் பார்த்துட்டு வரேன். நான் அப்பாட்ட பேசினா அப்பா கேட்பாரு. நான் அப்பாட்ட போய் எல்லாத்தையும் சொல்றேன் சித்தி.
ஏ வனரோசா, என்ன சுருளி யாருக்கிட்டயோ உங்க முதலாளிட்டான்னு சொன்னாம சொன்னாரு, ஒன்னும் தெரியலையே, ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிற மாதிரி புரியலையே. பாவம் அக்கா, இவ வேற இந்த குட்டி வேற இப்படி அழுதுகிட்டு இருக்காளே. ஒருவேளை உங்க அப்பா போய் பார்க்கட்டுமா? பார்த்தாவது அந்த மனுஷன் ஏதாவது பண்ணட்டுமே. என்னதான் ஆயிரம் இருந்தாலும் பொண்டாட்டி புருஷன் இல்லாம போயிருமா?
என்னடி நானும் பண்றது? சுருளி அவர்ட்ட படிச்சு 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 திரும்ப திரும்ப கேட்டா அவரு கோவம் தான் படுறாரு. மெதுவாதான் ஒவ்வொரு ஸ்டெப்பா வந்து பார்க்க போனோம். உடனே நம்ம இடத்துக்கு கௌதம் போக முடியுமா பண்ண முடியுமான்னு கேட்டு வெடுவெடுன்னு விழுகிறாருடி. அவன் முதலாளிட்ட சொல்லியிருக்கோம்னே சொன்னாரு. போவண்டா போவண்டான்னு அவர் இழுத்தடிக்கிறாரா. ஐயோ என்ன பண்றது? நீ சொல்றதும் சரிதான். அவங்க அப்பாவை போய் பார்க்க விடுவோமா? அக்கா வேற பத்திரமா சிலுக்கு உன்னிட்டே வச்சுக்கன்னு வேற சொல்லிச்சே. இந்த போலீஸ்கார பொம்பளை வேற நம்மள பார்த்தா அது என்னதான் அதுக்கு பண்ண தெரியல. அப்படி இருக்கு நம்ம பேரை கேட்டாவே. அடியே நெட்டுக்குட்டி, கிளவிய கிளவிய பேசாம கூட்டிட்டு போக சொல்லுவோமா? சிலுக்கு போய் பார்த்தாதான் இந்த குட்டி வந்து ஒழுங்கா இருப்பா வீட்டுல. சிலுக்கு நீ ஒண்ணும் அழுகாத, வெள்ளத்தை எப்பதான் கூட்டிட்டு போக சொல்றேன் உன்னைய. அழுகாத, இப்ப சாப்பிடு. இரு வாரேன். இந்த தட்டை பிடிச்சு சிலுக்கு, இந்த தட்டை பிடி. கிளவியே, ஏ கிழவி, அத்தை எத்த இங்க வாங்களேன், இங்க வாங்க. போதுமா சிலுக்கு? வெள்ளத்தை எப்ப தவிர அவரோட போய் அம்மா பார்த்து போட்டு அப்புறம் வந்து நீ அழுகலாம் கூடாது. அம்மா சீக்கிரம் வீட்டுக்கு வந்துரு சரியா? சரி சித்தி, சரி சரி, அப்ப சாப்பிடு. ஏன்னு கேட்டு இந்த குட்டி போய் பார்த்துட்டு வந்தா வந்து பரீட்சை வேற நாளைக்கு இருக்குல்ல, பரீட்சைக்கு வந்து ஒழுங்கா படிப்பா, இல்லாட்டி அதே நினைச்சிட்டு அழுதுகிட்டு இருக்குன்னு சொல்லுவா. போய் பார்த்துட்டு வந்துட்டா உங்க அம்மாவை. வேணாம் சித்தி, இப்ப எனக்கு சுத்தமாவே பசிக்கல. நான் அம்மா போய் பார்த்துட்டு வந்த உடனே நான் சாப்பிடுறேன்.
என்ன மடியே, வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வேலையை உருப்படியா பார்க்க வர்றியா? ஒரு வேலை பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்த வேலையை கொடுத்து போறேன். எந்த வேலையை பார்க்கறது? எல்லாத்தையும் தலையில போட்டுக்கிட்டு சுத்தி எடுத்துட வேண்டியதா இருக்குது. என்னடியே, என்ன வேலை சொல்லு?
என்ன வேலை? வேலையெல்லாம் கிடக்குது, நான் பாத்துக்கிறேன். அத்தை அத்தை, சிலுக்கு குட்டி பத்தாக்கா பார்த்தாதான் சாப்பிட்டு வந்துட்டு ஒரே அடை பிடிச்சிக்கிட்டு இருக்கா. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. உன் பேத்தி தானே, என்ன எதிர பாக்குறியா? நாங்களே கெஞ்சிட்டு கிடக்கணுமா? அதுக்கு நாளைக்கு அந்த குட்டிக்கு பரீட்சை வேற இருக்குது. அதுக்கு நான் என்ன படி பண்ணனே? குடு, நான் வேணா நாலு வாய் ஊட்டி விடுறேன். கிழவி அத்தை, பத்தக்காவை நம்ம அனுப்பி விட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு எட்டை வந்து எவ்வளவு பார்க்கலேன்னு நினைச்சு சங்கடப்படும்ல. நாங்க போனாலும் பிரச்சனை. அப்ப நீ அவ சிலுக்கு குட்டியை கூட்டிட்டு போற மாதிரி போய்விட்டு அப்படியே பத்தக்காயும் பார்த்துட்டு என்ன ஏது நிலவரம்னு சொல்லி பார்த்துட்டு வாவே. அந்த போலீஸ் மேடம் சிலுக்கு குட்டியை பார்த்தாவது கொஞ்சம் மனசு இறங்கும்ல. ஒரு தாய்க்கு ஒரு மகளுக்கு தாயா இருக்கிற பொம்பளை அப்படி பண்ணுமா என்ன ஏதுன்னு யோசிக்கும்ல. போ போ கிழவி, சிலுக்கு ஏதாவது பேசுவா வப்பா, அது கொஞ்சம் மனசு மாறும். போ, கேஸ் ஈஸ் எதுவும் ஸ்ட்ராங்கா கொடுத்து விட்டாங்கன்னா அப்புறம் ரொம்ப வம்பு தும்பா போயிரும் கிழவி. என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வா கிழவி. ஆடி என்ன வழியில சொல்றியே? தப்பு பண்ணுவாளுகளா? ஊர் ரொம்ப இழுத்துக்கிட்டு வருவாளுகளா? நான் காவல் நிலையத்துக்கு நான் போகணுமாமல? காவல் நிலையத்துக்கு என் கால் தடம் படிச்சுனா என் குடும்பம் மான கௌரவம் என்ன ஆகுறது? நான் போகலாமா? நான் போயிட்டு உசுறு இருக்குமா எனக்கு? அங்கெல்லாம் போனேன்னா நான் மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். ஆத்தாடி காவல் நிலையம் அந்த இடத்துல என் கால் தடம் படாது. வேணா நீ வா, நான் வெளியில நிக்கிறேன், அவ போய் பார்த்துட்டு வரட்டும். வார்த்தைக்காரிய என்ன வார்த்தை பேசுறா இவ? ஏ கிழவி, எங்க மேல கேஸ் இருக்குல்ல, நான் போய் எங்களை புடிச்சு கொடுக்கறே உள்ள போட்ட மாட்டாங்க. சும்மா இதுலயே எங்களை புடிச்சு கொடுக்கறதுலயே நீ குறியா இருக்கிற. ஆமா ஆமா ஆமா, பெரிய மண்ணாதி பரம்பரைதான். உங்க அக்கா காரியம் வில்லாதி வில்லி, அவ தங்கச்சி தானே நீ. இதுல வேற உங்க போலீஸ் ஸ்டேஷன்ல மிதிக்க மாட்டாங்களா? ஒழுங்கா கெஞ்சிக்கிட்டு இருந்தா அப்புறம் ரொம்ப தான் எகுறது. கிழவி போயிட்டு வா, கூட்டிட்டு போயிட்டு வா, போயிட்டு என்ன நிலவரம் சொல்லி பாத்துட்டு வா போ. மிரட்டுறாளே என் வீட்டுக்காரி. சரி நல்லதுக்கு காலம் இல்ல, என்னத்த பண்ணி தொலைய, போயிட்டு தான் வருவோமே.
ஏய் அக்கோ, என்ன நீ மன்னர் பரம்பரை மன்னாதி பரம்பரை என்ன கதை விட்டுக்கிட்டு இருக்க? போலீஸ் எல்லாம் போக மாட்டேங்க மாட்டேன்னு சொல்லலாம். அந்த காலம் இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு. சும்மா டைம் பாஸ்க்கே போயிட்டு வந்துகிட்டு இருக்க. நீ ரொம்ப தான் இது பண்ணிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் போயிட்டு வா அக்கோ.
அடியே சிலுக்கு, இதானே சொல்றாளுகல்ல, அப்பதான் கூட்டிட்டு போறேன் வா. என்ன நீ அவ புள்ள புரிஞ்சுக்காத புள்ள. அம்மா பார்த்தாதான் நான் சாப்பிடுவேன், ஆட்டுக்குட்டியை பார்த்தாதான் சாப்பிடுவோம்னா. சரி வா.
என்ன முடிக்கிறேன், சீக்கிரம் சாப்பிடு வா. அடுத்த வேலை என்னன்னு பாப்போம்.